நேற்று நம்ம உமன்ஸோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஆசியா கப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவும் Srilanka வந்து ஃபைனல் வந்து மோதினாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்தியா தான் வின் பண்ணுவாங்கன்னு நினச்சி மேட்ச் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா உமன்ஸ் Srilanka டீம் வந்து வின் பண்ணிட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் நடந்த ஆசிய கப்பில் இப்போ தாங்க மொத மொதல் வந்து கப் அடிக்காங்க. நம்ம இந்தியாவை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டிங் செஞ்சு இருபது ஓவருக்கு வெறும் ஆறு விக்கெட்டுக்கு நூற்றி அறுபது ரன் எடுத்திருந்தாங்க. என்னடா நூற்றி அறுபத்தஞ்சு ரன் தான் எடுத்திருக்காங்கன்னு நினச்சி பார்த்தேன். சரி ரைட்டு, Srilanka தானே, எப்படியும் Srilanka நூறு ரன்குள்ள சுருண்டுருவாங்க, இல்லைடா எப்படியும் பக்கத்தில் வந்து மேட்ச் வந்து தோற்றுருவாங்க அப்படின்னு நினச்சி தாங்க வேணா மேட்ச் பார்த்தேன். ஆனால் அங்கே நடந்ததே வேறங்க. ஆனால் ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் வந்து ஒரு விக்கெட் போச்சு. ஆனால் கேப்டன் அவங்க பேர் வந்து சரியாக தெரிலங்க, அட்டையாக பட்டாங்க. அவங்களும் மாதவியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே நின்று மேட்ச் வந்து முடிச்சு விட்டாங்க. நம்ம மாதவி பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரன் அடிச்சாங்க. அதுக்கடுத்து கேப்டன் Srilanka டீமோட கேப்டன் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒரு ரன் அடிச்சாங்க. இவங்க ரெண்டு பேருமே மேட்ச் வந்து முடிச்சு விட்டாங்க. நம்ம இந்தியா டீம் பவுலிங்கில் பார்த்தீங்கன்னா யாருமே வந்து விக்கெட் எடுக்கலங்க. நம்ம உமன்ஸ் Srilanka டீம் பார்த்தீங்கன்னா மொதல் மொதல் நம்ம இந்தியா கூட வந்து Asia Cup அடிச்சிருக்காங்க. இந்தியா தோத்தது வந்து ஒரு பக்கம் கவலையாக இருந்தாலும் ஒரு Cricket ஃபேனாக அவங்க Srilanka உமன்ஸ் டீம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இன்னிங்ஸ் வந்து விளாண்டாங்க. அதனால Srilanka டீம் கப் அடிச்சது ஒரு சந்தோஷம் தாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்தியா வந்து எந்த இடத்துல மேட்சை தோத்தாங்கன்னு நீங்கள் மேட்ச் பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.